வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. என்னடா இன்னைக்கு காட்டுக்குள்ளே இருக்கானான்னு பார்க்குறீங்களா? காட்டுக்குள்ளே இல்லைங்க, குவார்ட்டர்ஸ்குள்ளே இருக்கேன். இன்னைக்கு என்னோடய ஃப்ரெண்டு ரமேஷோட அப்பாவோட ரிட்டையர்மெண்ட்டு. அதுக்காக வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கறி விருந்து சாப்பாடு நடக்குதுங்க குவார்ட்டர்ஸில், நம்மளோட ஃபாரஸ்ட் குவார்ட்டர்ஸில். சுமார் முப்பத்தி ரெண்டு வருடமாக வேலை பார்த்து ஓய்வு பெறுறாரு இன்றைக்கி. அதோட ரிட்டையர்மெண்ட் தான் இன்றைக்கி. சரி, அதுக்காண்டி இன்றைக்கி நான் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வந்திருக்கோம். வாங்க, இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடலாம். ரமேஷ் வீட்டில் தான் மாமா இருக்கேன். ஃபங்க்ஷனை அப்படியே வர வர அப்படியே சாப்பாடு கொடுக்க ஆளை அப்படி பார்க்க செய்ய அப்படியே. ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கே இருக்கியா? மெதுவாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, ஒரு கொஞ்ச நேரம் பண்ண வாங்க. ஆ சரி, எல்லாம் இங்கே தான் இருக்கா? ஆ சரி, ஆ சரி.
போதுங்க.
டே மச்சான் மாறே,
மெயின் ரோட்ல ஃபுல்லா ஏடிஎம் தான். லெஃப்ட் ரைட் எங்க போனாலும் சரி.
ரைட் ஏறினோடனே பாருங்க, ரெண்டு ஏடிஎம் வரும்.
பைக்ல போ, பைக்ல பல்குக்கு வடை ஆரம்பிச்சிடலாம்ல.
அவ்வளோதான், ஆரம்பிச்சிருவாங்க.
அண்ணன் வந்துட்டாருன்னா பிரியாணி. ஆ உட்கார சொல்லுங்க. பிரெட் அல்வாக்கு
ரெடி ஆகல.
சரி இப்போ சரி, இதை பவுலில் போட்டுடா.
ஆ
ஆ வா வா, நீ அதை பாரு, நீ அதை பாரு. வட்டி வேலை வைக்க கூடாதுன்னா அப்புறம் எங்கன வா, வெக்க இருக்காது.
ஓ, தூக்கி ஊற்றணுமா?
ஆமா, அதில் வைக்க கூடாது, வைக்க கூடாது, வட்டையில வைக்க கூடாது.
ரமேஷ்ரா அங்கே வாங்க ஒரு நிமிஷம்.
வைக்காம தூக்கி வட்டையில அமுக்காத, வட்டையில அமுக்காத.
இல்லை, உன்னை பிடிக்கிறதுக்கு தாண்டா கூப்பிட்டாங்க, ஆனால் அவங்களே ஊற்றிட்டாங்கடா.
வாசிட்டு ஆ எதிரா ஒரு கூட எடுத்துட்டு வர மாதிரி ஒரு கூட அப்படியே மேல கா காகுரம் தண்ணி ஊத்தி. அது வாங்கி பாத்து. ஒரு கூட ஒரு
கறி மட்டும் தானா மாமா?
ஆமாண்ணா.
ஓ கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ ஆ இங்க அங்க ரைட் ரைட். கம கமான் டாப் பிரியாணி.
இந்த இந்த தட்டு இருந்துச்சுல,
அதை எடுத்துட்டாங்க பாண்டியா.
ஒரு தா தாம்பாளம் தான் எடுத்துகிட்டு வாங்க ரெண்டு மாமா. நிறையா இருக்குது.
எல்லாத்துக்கும் வச்சு
கொண்டு போய் அங்கே வை சொல்லுவாங்க.
ஆ சரி
அங்கே வை, இதை வச்சு
சரி ஏறேன்.
மச்சான் இது என்னது? மட்டன் கிரேவி. என்ன மச்சான்?
சுக்கா சுக்கா
மட்டன் சுக்கா.
எனக்கு தூக்குமா?
ஏய் ஏடா, அதை ஒரு ரெண்டு பேரும் தான் தூக்கணும் மேம்.
போகணும் போகணும்.
நான் அதை தூக்குறேன்.
ரெண்டு பேரும் பிடிக்கணும், ஒரு ஆள் வைக்கணும். அதனால எனக்கு இன்னொரு ஆள் யாராவது வேணும்.
ஏய் பிரபு, இந்த பிரியாணி தூக்கம்.
ஏய் மாஸ்டரா என்ன
இதை தாண்டா நீ கொண்டு போய் வைக்க போற நீ. அடுத்து இதான்டா வேலை, பிரியாணியை தூக்குடா.
ஏப்பா இந்த கப் எடுமா.
ஆ மாமா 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 இங்கே வரோம். யோ இங்கிட்டு பார்த்து தெரியுற மாதிரி வைங்க. ஆ ஆ அப்படியே. ஆ சூப்பர். மாப்பிள்ளை உள்ள வராதா?
அதே இத்தனை இத்தனை ஒட்டிக்கிட்டு
ம்
அது இருக்கு. நான் இல்லடா, தட்டை உதற முடியாது.
பதட்டத்துல கையில
ரகசியத்தை வெளியில சொல்லாத.
இதான்ப்பா வாக்கா இருக்கு.
ஆ அதான் கரெக்டு மாமா. சூப்பர் மாமா. வாங்க மாமா. மாப்பிள்ள நீ அவ- அவளுக்கு இலைய போடு. நீ எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்க மாசம் மாசம்னு? ஏன்னா எல்லாரும் எல்லாரும் ஒன்று போல சாப்பிடுவாங்கல்ல.
பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன்.
எல்லாத்தையும் பார்ப்பான்.
ஆ
அவருடைய பிரிவு உபச்சார விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அவருடைய குடும்பத்தினர் மற்றும் நம்முடைய அனைத்து பணியாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய பால்ராஜ் வனக்காப்பாளர் வந்து எனக்கு ஒரு மூணு வருஷமாக தெரியும். அவர் கருப்பாறை டேமில் நான் பார்க்கும்போது எவ்வளோ சுறுசுறுப்பாக அன்னைக்கு இருந்தாரோ அதே சுறுசுறுப்பாக தான் இன்றைய வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு வந்தார். அதற்கு சாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்.
பிரபு ரமேஷ் சால் போடும், சால் வாங்கிடுங்க. சால் போடும், சால் வாங்கிடுங்க.
வார
கிளாப்ஸ்
கருப்பு கலருக்கு வெள்ளையா இருந்தோன்னு இதான் கலராக இருக்கு.
கிளாப்ஸ்
இங்கே வரேன்னு.
கிளாப்ஸ்.
நம்ம சால்வு போட்டுடலாமா?
நான் போடுறேன்.
சால்வு போடலாம்.
சால்வா
பால்ராஜ் காடு யாருன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து என் நண்பனுடைய தகப்பன். நாங்கெல்லாம் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து இன்ன வரைக்கும் ஒன்றா இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா. அப்பமும் அப்போ இருந்து எனக்கு தெரியும் ரமேஷ் எப்படியோ அவருக்கு நான் அப்படி, ஐயனார் அப்படி, எல்லா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவர் தான் பார்த்துருப்பாரு. எங்களை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நல்லா பாசமாக பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. பிள்ளைகளுக்கு ஒரு கொசு கடிச்சா கூட தாங்க மாட்டார். கடைசியாக ஒரு வீடியோ காட்டினாரு, அவர் கால் ஃபுல்லாக அட்டை கடிச்சிட்டு வந்து அவ்வளோ தூரம் கடுமையாக அந்த வனத்துறைக்கு உழ உழைச்சிட்டு இன்னைக்கு ஓய்வு பெறாரு. எங்கள் அன்பு மாமா திரு பால்ராஜ் பாண்டியன் அவர்கள் நீடூடி வாழணும்னு ஆண்டவனை வேண்டிட்டு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவர் நல்லா இருப்பார், நாங்கள் நல்லா பார்த்துக்கிடுவோம்னு விடைபெறேன்.
குவார்டர்
முதல்ல சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா முதல்ல சொன்னதுக்கப்புறம் இதை பார்ட்டி நல்லபடியாக நடத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். மற்றபடி இந்த குவார்ட்டர்ஸ் உங்களுக்கு ஒரு வருஷம் இருந்திருக்கலாம், ரெண்டு வருஷம் இருந்திருக்கலாம். இந்த குவார்ட்டர்ஸில் எங்களோட லைஃபு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், ஒரு மொத்தத்திலே ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இதில் என் காலடி படாத இடமே கிடையாது. ஒரு சொந்த வீடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ நான் என் மகன் எப்படி இருக்கானோ அந்த ஏஜில் எங்கள் உள்ளே வந்தேன். இப்போ நல்லபடியாக வெளியில் போகிறேன்னு நினைக்கிறேன்.
ஒரு குழந்தை ஆகிட்டு போறீங்க.
இதில் எல்லா இடத்துலையுமே நம்ம நடந்தாச்சு, எல்லா நிறைய சாரை பார்த்தாச்சு. அதில் உண்மையிலே சொல்லப்போனால் சாரை மாதிரி மாப்பிள்ளை சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃபு, ஃப்ரெண்ட்லியான ரேஞ்சர் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சாரை தவிர. சார் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நம்மகிட்ட ஹேண்டில் பண்ணது. கேட்டு அப்ரோச் பண்ணோடனே உடனே மைக்லேருந்து எல்லாமே கெட்டிக்கோங்க, ஸ்பீக்கர் எல்லாமே கெட்டிக்கோங்கன்னு நல்லபடியாக அப்ரோச் பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க. அது நல்லபடியாக முதல்ல ஃபங்க்ஷன் நடத்தி கொடுத்துட்டாங்க. அதுக்கு சாருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்.
அதுக்கு தான் நன்றி சொல்லணும் உங்களுக்கு.
ஆமாம், எல்லாத்துக்கும் அவங்க முதல்ல நன்றி சொல்லணும். மற்றபடி அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தெரியுமே, அவர் காட்டுக்குள்ளே எப்படி இருந்தால் உங்களுக்கே தெரியுமே. அவர் மாதிரி எந்த புதருக்குள்ள விட்டாலும் வெளியில் வர யாராலையும் முடியாது. இனிமேலும் அது யார் வர போகிறான்னு தெரியல. ஏன்னா நிறையா மாடுலேயும் யானையிலையும் மிதி வாங்கி ஒரு வழியாக வெளியில் வந்து ரிட்டையர்மெண்ட்டை நல்லபடியாக முடிச்சார்.
அவரை மாதிரி வேலை பார்க்கணும்னு ஆள் வராது.
காசு கடைசி அந்த எருமை
ஆ எருமை கடைசியாக, அதாவது ரிட்டையர்மெண்ட்டை ஒட்டி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியாச்சு.
அதெல்லாம்
எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தா சாருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனா வாசல்ல பார்த்தோம், எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு.
எல்லாரும் நல்லபடியாக வேலை பாருங்க, நல்லபடியாக
சின்னவர் பேசுவார்.
வாயா.
சின்னவர் தான்டா பேசுவார். வாடா.
அவங்க லாயரு
நகைச்சுவை.
எல்லாருக்கும் வணக்கம். அப்பா பத்தி எதுவும் சொல்றது பெருசா இல்லை, ஏன்னா அவர் ஃபுல்லாமே உங்களுக்கு எங்களுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும்.
அதனால அப்படி பேருதன்றியா?
ஆ தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாமே சொல்லிட்டான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இந்த குவார்டர்ஸ்ல எல்லா இடமும் இருந்தாச்சு, போயிட்டு வந்தாச்சு. இந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுல இருந்து எல்லா வீட்டும் இதை சொல்லவே வேணாம், எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தாச்சு, மாத்திட்டோம். ரிட்டையர்ட் ஆகிறாரு, எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது. இவரை இந்த யூனிஃபார்மை தாண்டி நீ எப்படி பார்க்க போறாங்கிறது எனக்கு தெரியல.
அப்பவும் போடுவார்ல, போட்டு காட்டுங்க.
வீட்டுக்குள்ளே போட்டுக்கிடும்.
வீட்டுக்குள்ள போறதான் கழட்டியே ஆமா, இது அவர் தான் எப்படி சர்வே பண்ண போறாங்கிறது தெரியல, பார்க்கலாம்.
பழக்க தோசை கிளம்பி.
ரொம்ப நன்றி.
Thank you.
முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் முடிச்சிருக்காரு. என்னுடைய வயசு தான் அவருடைய சர்வீஸே தான். இருந்தாலும் என்கிட்ட எவ்வளோ மரியாதை, ஐயான்னா ஐயா தான். சரியா? நம்ம பதவிக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்ச மனிதன் வந்து மிஸ்டர் பால்ராஜ். பால் எப்படி வெள்ளையன் இருக்குமோ அதனால என்ன செய்யும், பால் எப்படி இருக்கும், தூய்மையாக இருக்கும்ல. அது மாதிரி பால்ராஜ் எப்படி இருப்பாருன்னா ரொம்ப தூய்மையான மனிதர். வந்து என்ன சரக்கு அடிச்சா மட்டும்தான் கொஞ்சம் சர்வே மாதிரி அளக்க ஆரம்பிச்சிருவாரு. மற்ற நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிசிப்ளின்னா என்ன செய்யலாம், அவர் தான் கற்றுக்கிறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமா சர்வீஸ் முடிச்சு ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் ரிட்டையர் ஆகிறது லேசான விஷயமே கிடையாது. குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க ரிட்டையர் ஆகிறது. எனக்கெல்லாம் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் சர்வீஸே அதுக்கே மண்டை வலிக்குது எனக்கெல்லாம். ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் முடிச்சு இன்னும் ஜாலியாக இளந்தாரி மாதிரி சாயந்தரம் ஆச்சுன்னா என்ன செய்வார், டீ ஷர்ட்டை போட்டு கிளம்பிடுவாரு. யூத் மாதிரி வந்துருவாரு. யூத் மாதிரி போறாருன்னா அந்த மனசை ஃப்ரீயாக வச்சிருக்காருன்னா அந்த வேலையை அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு அர்த்தம், நேசிச்சிருக்காரு.
நேசிச்சிருக்கு.
அதை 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 அடாப்ட் ஆகிட்டு அதுக்கு வந்து தன்னை அடாப்ட் பண்ணிருக்காருன்னு அர்த்தம். இன்னும் வீட்டுக்காரி கூட சொன்ன நேற்று ரிட்டையர்ட் அதுக்கும் வந்துருச்சா பால்ராஜ் சாருக்கு, அவர்கிட்ட பத்து வருஷம் வளர்க்குற மாதிரி இளந்தாரி மாதிரி இருக்காருன்னு சொல்லி வீட்டுக்காரர் நேற்று சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அந்த அளவுக்கு உடலாலும் மனதாலும் வந்து ரொம்ப திடமான மனிதர் வந்து பால்ராஜ் காரு. இப்போ கடைசியாக ஒரு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லாருமே, அந்த காட்டு மாடு இது.
ம்.
அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் இப்போ நானாக தான் நெஞ்சு வலி செத்துருப்பேன். உண்மையில சொல்றேன், காட்டு மாடு என்னன்னா பக்கத்துல ஒரு மூவாயிரம் கிலோவில் ஒரு காட்டு மாடின் பக்கத்துல நிற்கிது. இவர் கீழே படுத்து ஏதோ சின்ன பையன் மல் கட்ட மல் கட்டிட்டு இருக்காரு, நம்ம ஏதோ பக்கத்து வீட்டுக்கார மல் கட்டுற மாதிரி. அந்த இடத்துல யாரா இருந்தாலும் என்ன செய்யும், அந்த மூவாயிரம் கிலோ பார்த்தோன்னே ஜைஜாண்டிக் ஃபிகரை பார்த்தோன்னே என்ன செஞ்சிடும், மன ரீதியாக என்ன செஞ்சிடும், பாதிக்கப்பட்டு நெஞ்சு ஒரு மாதிரி ஆயிரும். இவர் இந்த வயசுல என்ன செஞ்சிருக்காரு, அதை கூட எதிர்த்து மல்லு கட்டி ஒரு சின்ன ஒரு பெரிய இஷ்யூ இல்லாம தப்பிச்சு வந்துட்டாரு. டிஎஃப் வந்தோடனே முதல் கேள்வி கேட்டாரு, பால்ராஜ் எங்க அவனை பார்த்தேன்னு சொல்லி மெனக்கிட்ட வீட்டில் இருந்தவர் என்ன செஞ்சாரு, கூட்டு வந்து பார்த்தோன்னா பால்ராஜ் கார்டுக்கு வந்து மேக்ஸிமம் கார்டு லெவலில் அதிகாரிகளுக்கு தெரியாது பேர். ஆனால் பால்ராஜ் கார்டு பேர் வந்து என்ன தெரியும், மேலே இருக்க அதிகாரி வரைக்கும் தெரியும். அப்படி என்னன்னா அவங்களோட வேலையை வந்து அவங்க வந்து பார்த்துருக்கான்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு அதிகாரி அளவுக்கு பெரிய டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஆஃபீஸர் வரைக்கும் தெரிஞ்சிருக்குன்னா அந்த அளவுக்கு அவருடைய சர்வீஸ் வந்து வனத்துக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னும் ஒரு பத்து வருஷம் இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும். நான் எனக்கு நிம்மதியாக இருந்திருப்பேன். இந்த யானை பிரச்சனை கடைபிடிச்சு அதிகமான பிரச்சனை. இவர் இருந்தா வச்சுக்கலாம், எப்படியாவது காலைல விடிய ஆறு மணிக்கு எந்திரிச்சு காலைல யானை கட்டி தான் போய் கண்டுபிடிச்சிருவாரு. கண்டுபிடிச்சு அதை விரட்டி போய் என்ன செஞ்சு, ஏன்னா நான் ஃப்ரீயாக நிம்மதியாக இருந்தா இவர் போனதால எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி இழப்பு. உண்மையிலே அது உண்மைதான். அது ஒரு அன்பான சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு பிரச்சனை, எங்களுக்கு ஒரு பிரச்சனை தான். அப்போக்கப்ப எங்களுக்கு ஆலோசனை மட்டும் வழங்கிக்கிங்க, சரிங்களா? இது அது போக என்னன்னா ரமேஷ் தெரியும், நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கிரிக்கெட் விளாண்டுட்டு இருப்பாங்க. சரியா? பகல் பூரா அவங்க அப்பாவோட வேலை எனக்கு, சாயந்தரம் ஆச்சுன்னா எனக்கு ரமேஷோட வேலை டியூட்டி. விளாண்டு நல்லா விளாண்டு ஜாலியாக இருந்தோம். ஸோ நம்ம இருபது வருஷமா அங்கே குவார்ட்டர்ஸ்லேயே இருந்திருக்கீங்க. அது ஒரு ப பத்து வருஷம் இருந்தாலே வக்கீலுக்கு தெரியும், இன்னொரு பையனுக்கு பத்து வருஷம் இருந்தாலே சொந்த வீடு தானே அது. கேசஸ் போட்டுருவாங்க கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு. ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்னா சொந்த வீடு தான் உங்களுக்கு, அப்படி தான் அர்த்தம். சரியா? நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம். வீடு வெளியில் வாடகை பக்கத்துல நீங்கள் போகலாம் இருங்க. அதை பற்றி என்னை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க வாட்டை தாராளமாக இருக்கலாம். அது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஐயனாரும் சரி, அதிகமாக வந்து உங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருந்து நினச்சிருந்தேன் நான். ஆனால் நிறையா பார்த்தா உங்க பிள்ளைகளாத்து நிறையா இருக்குங்க. அதிகமாக அந்த குவார்டர்ஸ்க்கு அது ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு தான். அதிகமாக இவங்க இருக்கிறனால என்ன செய்வாங்கன்னா வெளியே இருக்க ஆள் உள்ளே வரதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. சரி ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதனால் எங்களுக்கு ஒரு அது ப்ளஸ் தான். இப்போ நீங்கள் போனது எங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் தான். அடிக்கடி வாங்க, டச்சில் இருங்க. இவருடைய இது வரைக்கும் கொஞ்சம் தோரணையாக வாழ்ந்துருப்பாரு. மீசை ஈஸியாக முறுக்கி விட்டு ஏய் நான் காடுறின்னு சொல்லி பொண்டாட்டி சொல்லிருப்பாரு, மைண்ட் காடுறான்னு இருப்பாரு. ரிட்டையர்ட் ஆனோடனே கொஞ்சம் லேசாக விட்டுறாதீங்க. அந்த கெத்துல கடைசி வரைக்கும் அவர் இழுத்துட்டு போயிருங்க. உங்க குடும்பத்தாருக்கு உங்களுக்கு வேண்டும் வச்சுக்கிறேன். நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு கடவுள் வளர்த்துற சர்வா வாழ்த்துக்கள் தெரிவித்து நன்றி விடைபெறுகிறேன்.
வேறு இல்லை, நீங்கள் கையெழுத்து வாங்கிங்கன்னா
இருபத்தி ஒம்பது ரெண்டு.
இருபத்தி ஒம்பது.
மூணு ரெண்டு ரெண்டு.
அவருடைய சர்வீஸ் மொத்தமே இதில் அடங்கிறேன்.
கை கொடுங்க, கை கொடுங்க.
வாழ்த்துக்கள் நல்லபடியா. நான்
ஆ வந்துடு வந்து வந்து நாங்கள் வந்து இல்லை இல்லை ஏறதான் இல்லை. இந்த வண்டி மற்ற பிரபு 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 இந்த வண்டி எடு. ரெண்டு வருங்க ரெண்டு வரும். வேணாம் வேணாம் வேணாம்.